தமிழ், நான் சொல்றதை மட்டும் கேளு. பவானியோட வீட்டுக்காரர் அங்க இருக்காருல்ல,
ஆமா இருக்காக.
நீ உடனே அவரை கூட்டிக்கிட்டு, இது என்ன ஆஸ்பத்திரி மாமா?
விஆர்டி ஆஸ்பத்திரி மாப்பிள.
நீ உடனே அவரை கூட்டிக்கிட்டு குமாரத்தில் இருக்க விஆர்டி ஆஸ்பத்திரிக்கு உடனே புறப்பட்டு வா.
ஹாஸ்பிட்டலுக்கா? ஏங்க என்னாச்சு?
பவானி தான் அட்மிட் பண்ணியிருக்கோம். அவங்களுக்கு பிரசவ வலி வந்துருச்சு. அதான் இந்த ஆஸ்பத்திரியிலும் சேர்த்துருக்கோம். உள்ள ட்ரீட்மெண்ட் போயிட்டு இருக்கு.
ஐயோ,
நீ அவரை கூட்டிகிட்டு உடனே வா.
என்னங்க சொல்றீங்க? அண்ணி இப்ப எப்படி இருக்காங்க?
ட்ரீட்மெண்ட் போயிட்டு இருக்கு தமிழ். இன்னும் டாக்டர் எதுவும் சொல்லலை. நீங்க சீக்கிரம் புறப்பட்டு வாங்க.
ஆ சரிங்க, நான் உடனே வரேன்.
சிஸ்டர், புஷ் பண்ண ஹெல்ப் பண்ணுங்க.